Hello all, welcome back to our channel. நானும் என் ஃப்ரெண்டும் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமைங்க. ஸோ எங்கள் ஊர் தேவதானப்பட்டியில் வந்து சந்தை. ஸோ அங்கே தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ என் ஃப்ரெண்டு என் ஃபேஸை காமிக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ அதான் அப்படி பண்ணியிருப்பாங்க. அண்ட் சந்தைக்கு ஒரு வழியாக போய் இறங்கியாச்சு. அண்ட் இந்த படத்துலலாம் சொல்லுவாங்களா, சுற்றி இருக்க 18 பட்டி கிராமம்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தான் இங்கேங்க. புதன்கிழமை சந்தை போட்டுட்டாலே வந்து எல்லாருமே வந்து கூடி வந்துடுவாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ எல்லாமே எதுக்காக வர்றாங்க அப்படின்னா, மற்ற நாள்லாம் ஃபுல்லும் கடைகள் மார்க்கெட்லலாம் விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தட்டில் வந்து கூறு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே 10 ரூபா தான். எல்லா டேஸ்லையுமே 10 ரூபா அப்படி தான் இருக்கும். அண்ட் இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து காய் விலை கொஞ்சம் கூடனால 20 ரூபா 20 ரூபா வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம மார்க்கெட்டில் கால் கிலோ வந்து 30 ரூபா 40 ரூபா வாங்குறத இங்கே இவங்க கால் கிலோ 20 ரூபாயே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் எல்லாருமே வருவாங்க. நானும் அதுக்காக தான் போயிருந்தேன். இங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். மார்க்கெட்டுக்குள்ளே போனாலே சுற்றிட்டே இருக்கணும், 2 மணி நேரம் ஆகணும், எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நானும் போயிடுவேன். இந்த இஞ்சி, இந்த பச்சை மிளகாய் எல்லாமே 10 ரூபா தான். அண்ட் ஒரு வழியாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். இந்த கீரை கூட 10 ரூபா தான் கைஸ். ஏன்னா அவ்வளோ இருக்குது, ஆனால் 10 ரூபா தான். ஸோ அதுக்காக தான் போகிறோம். அண்ட் எப்போவுமே என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து காலியாக இருக்கும். அந்த புதன் வியாழன் அதுக்கு மேலே வந்து காலியாக இருக்கும். அண்ட் புதன்கிழமை நான் போயிட்டு வந்துட்டேன்னா அந்த ஈவினிங், அந்த புதன்கிழமை ஈவினிங்கும் அண்ட் மற்ற நாள் பார்க்குறப்ப என் ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி யார் யார் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.